Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு இன்றைக்கி சிறுகதையை கொண்டு வந்திருக்கிறேன். சித்ரா பௌர்ணமி பற்றி ஒரு சில வரிகளும், சித்ரா பௌர்ணமி என்று அவதரித்த சித்திரகுப்தனை பற்றியும் உங்களுக்கு கதை கொண்டு வந்திருக்கேன். அந்த கதையை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க பார்க்கலாம்.
சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனுக்கு உரிய நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்று அவர் வந்து பிறந்த நாள். மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை மிக துல்லியமாக எழுதுகிற பணியை வெகு சிறப்பாக செய்தவர் தான் சித்திரகுப்தர். அவரோட பிறப்பு எப்படின்னா, ஒரு முறை அனைத்து பாலர்களும் கைலாயத்திற்கு சென்று ஈசனையும் பார்வதியும் வணங்கினாங்க. அனைவரது முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்துருந்துச்சு. ஆனால் யமனோட முகம் மட்டும் வாட்டமாகவே இருந்துச்சு. காரணம் கேட்டார் ஈசன். கேட்டதற்கு யமன், இறைவா, பூமியில் மக்கள் மிக அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் நானும் ஒருவன் மட்டுமே அனைவரது பிறப்பையும் இறப்பையும் கணக்குகளை மட்டும் இல்லாமல் பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால் மட்டுமே சமாளிக்க முடியலை. எனக்கு துணையாக கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பாதுகாத்து எழுதி வைக்க நம்பிக்கையான உதவியாளன் ஒருத்தர் வேணும். அவங்க அது மாதிரி கிடச்சிட்டாங்கன்னா எனக்கு ஒரு பாரம் குறையும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் வந்து யமன் வந்து சிவன்கிட்ட சொன்னாங்க. சிவன் உடனே, உன் கோரிக்கை நியாயம்தான், உரிய நேரத்தில் வரும்போது உனக்கு உதவியாளன் கண்டிப்பாக கிடைப்பான் என்று வரம் அருளினார். உடனே மகிழ்ச்சி அடைந்த யமன் தன் உலகம் சென்றுட்டான். பிரம்மதேவர் குழம்பி போனார். ஏனெனில் உதவியாளனை படைக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிட்டார் ஈசன். சிந்தித்தார் பிரம்மா, சூரியன் ஒருவனால் மட்டுமே இத்தகைய ஒருவனை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார் பிரம்மதேவர். சூரியன் மனதில் ஆசையை தோற்றுவித்தார். அதனால் அவன் மனதில் காதல் உண்டானது. வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி நீலாதேவி என்று பெயரிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் சூரிய பகவான். அவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி என்று பிறந்தவர்தான் சித்திரகுப்தர். புராண கதைகளில் இன்னொரு கதையும் உள்ளது. கைலாயத்தில் அழகான தங்கத்தட்டில் சித்திரம் ஒன்றை பார்வதி தேவி வரைந்து வந்தால் அதற்கு உயிர் கொடுத்தார். சித்திரத்திலிருந்து தோன்றியதால் சித்திரகுப்தன் என்றும் கூறுறாங்க இன்னொரு புராண கதையில்.
சித்திரகுப்தனோட சிறப்புகள் பார்த்தோம்னா, சித்திரகுப்தனுக்கு வயசு வந்தவுடனே படிக்க வச்சாங்க. சூரிய பகவான் கல்வி, கணிதம், இலக்கணம் என அனைத்திலுமே சிறந்து விளங்கினார் சூரிய பகவானோட பையன். தந்தையோட யோசனைப்படி ஈசனை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் அவரது தவத்திற்கு இணங்கி நேரில் தோன்றி, இனி நீ நினைத்தது நடக்கும் என்று வரம் கொடுத்தாராம். அதை சோதித்து பார்க்க படைப்பு தொழில இறங்கினார் சித்திரகுப்தன். உடனே கவலைக்கு உள்ளானார் பிரம்மன். சூரியன் அழைத்து விஷயத்தை கூறினார் பிரம்மன். சூரியன் மகனை அழைத்தார். மகனே, படைப்பு தொழிலை பிரம்மனுக்குரியது என்று மகேஸ்வரனால் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது. அதனால் நீ அதில் வந்து தலையிடாத, அந்த தொழிலை நீ செய்யாத. நீ பிறந்ததே யமனோட உதவியாளனாக இருந்து மக்களோட பாவ புண்ணியங்களை கவனித்து கொள்ளத்தான். எனவே நீ அங்கு சென்று உயிர் கணக்குகளை யமனுக்கு எடுத்துக்கூறு, அவர் அதற்கு தகுந்தபடி தண்டனை அளிப்பார் என்று சொல்லி ஆசீர்வதிச்சாங்க. அதோடு என்றும் தீரவே தீராத கணக்கு எழுதுகிற புத்தகத்தையும் அளித்தார். அதை எடுத்துக்கொண்ட சித்திரகுப்தர் யமலோகம் சென்று விவரங்களை கூறினார் யமன்கிட்ட. தன் நம்பிக்கை உதவியாளன் கிடச்சிட்டாங்கன்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டார். உடனே சம்மதிச்சிட்டார் யமதர்மராஜா. சிவனுக்கு ரொம்ப நன்றியும் தெரிவித்தார். அன்று முதல் இன்று வரை மக்களோட மனசில் ஒளிஞ்சிருக்கிற எண்ணங்கள், அவங்க செய்கிற நல்வினை தீவினைகள், அதையெல்லாம் சாரணர்கள் அப்படின்னு ஒரு ஒற்றர்களோட உதவியால் கண்டறிஞ்சு அதை எழுதிட்டு வந்தார். அனைத்தையும் மிக ரகசியமாக பாதுகாப்பாக சித்திரகுப்தர் எழுதி வச்சார். குப்தர் அப்படின்னா ரொம்ப ரகசியத்தெல்லாம் பாதுகாப்பாங்க அப்படின்னு பெயர். அதனால் சித்திரகுப்தர் என்ற பெயர் அவருக்கு வந்துச்சு. இவர் வந்து வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து சுகாசன நிலையில் வீட்டிலிருப்பார். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் சுவடியும் இருக்கும் இவர்கிட்ட. யமனோட மகள் பிரபாவதி, மனுவின் மகள் நீலாவதி, விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிகி ஆகியோரும் இவங்க மனைவியாவாங்க. அக்கிர சந்தானி அப்படிங்கிறது இவரோட கணக்கு புத்தகத்தோட பெயர். இவ்வளோ நேரம் நம்ம சித்திரகுப்தனோட பிறப்பு, அவரோட வளர்ந்த விதம், அவரோட திருமணம் இதையெல்லாம் பார்த்தோம். அவருக்காக சித்திர பௌர்ணமி என்று விரதம் இருந்தோம்னா அதனால் என்ன பயன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சில காலத்துக்கு முன்பு முக்திபுரி என்ற ஊரில் கலாவதிங்கிற இளம்பெண் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அவங்க தன் தோழியரோட வனத்தோட அழகை பார்க்க போனாங்க. அப்போ காட்டில் நடுவில் ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் தேவ கன்னியர்கள்லாம் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தி சித்திரகுப்த நாயனாரோட கதையை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதிசயமும் ஆச்சரியமும் அடைஞ்ச கலாவதி வெளியில் வந்து நின்றாங்க. பூஜை முடிஞ்சதுமே தேவக்கன்னியர்கள்லாம் வந்தாங்க. அவங்கள ஒருத்தர் வந்து கலாவதியை பார்த்துட்டு அருகில் வந்தாங்க. தேவி, நீங்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டீர்கள்? தேவக்கன்னியர்களை நீங்கள் யாரை வழிபடுறீங்க என்று பணிவாக கேட்டார் கலாவதி. அதற்கு அந்த கன்னிகை சொன்னா, பெண்ணே, இன்று சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தனின் நாளான இன்று அவரது அவதார கதையை படித்து விரதம் இருந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வமும் கிடைக்கும். நல்ல கணவன், நல்ல குழந்தைங்க, அரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆண்கள் இதை செஞ்சாங்கன்னா அவங்க எண்ணிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும், இனிமையான இல்லற வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு கலாவதி கிட்ட சொன்னாங்க. உடனே கலாவதி அந்த பூஜை முறையை வந்து எங்களுக்கும் கற்றுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த தேவக்கன்னிகை அவ்வாறே செஞ்சாங்க. அன்று முதல் க கலாவதி என்ன பண்ணாங்க, சித்திரபுத்திர நாயனார் நோன்பை கடைபிடிச்சாங்க. அதன் பலனா ஆகமபுரியோட அரசன் வீரசனனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த நோன்பை கடைப்பிடிச்சதுனால செல்வ செழிப்போட புகழ்மிக்க வாழ்வு கிடைச்சிச்சே அப்படின்னு தரணியெங்கும் புகழ் பரப்பினாங்க கலாவதி. சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் பூஜை அறையில் விநாயகர் படத்தை வச்சு அருகில் ஏடும் எழுத்தாணியும் வச்சு ஒரு பேப்பரில் சித்திரகுப்தன் படியளப்பு அப்படின்னு பெயர் எழுதி வைக்கணும். சக்கரை பொங்கல் அல்லதுன்னா வெண்பொங்கல் ஒரு தலைவாழை இலையில வச்சு படைக்கணும். படையலில் மாங்காய், தேங்காய், பல வகை காய்கறிகள், நமக்கு கோடை காலத்தில் என்னென்ன கிடைக்குமோ அந்த வகையான காய்கறிகள், அப்புறம் தயிர் கடை மத்து, உளி போன்றவற்றையும் வச்சு தொடர்ந்து தேங்காயை உடைத்து தீபாராதனை காட்டி பொங்கலை எல்லாத்துக்கும் தானமாக கொடுக்கலாம். இதுதான் சித்திரகுப்த நாயனாரை வழிபடுற முறை. இந்த விரத நாள் அன்னைக்கு சித்திரபுத்திர நாயனார் கதை புராணத்தை படிப்பாங்க. காலையில் கோயிலுக்கு சென்று பிள்ளையார், நந்தி, சிவபெருமான் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வருவாங்க. விரதம் இருக்கிறவங்க காலையில் குளித்த உடனே பசுவுக்கு வெல்லம் கலந்த பச்சரிசியை வைப்பாங்க. ஒருவேளை உணவு மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. மறுமையில் நம்மை வேண்டுபவர்கள், மீண்டும் பிறவா வரம் வேண்டுபவர்கள், பிறப்பில் துன்பம் இல்லாமல் நல்பிறவி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. இந்த வழிபாட்டின் போது அவரோட மந்திரத்தை சொல்லி வணங்குவாங்க. சித்திரகுப்தருடைய படத்தோட முன்பு பேனா, காகிதம் முதலியவற்றை வச்சு மலர்களால் பூஜித்து வணங்கலாம். பானகம், நீர்மோர் போன்றவற்றை நிவேதனமாக படைத்து அருந்தலாம். மோரில் பசும்பால் எடுத்த மோர் கூடாது. மற்றொரு புராணத்தைப்படி சித்திரகுப்தர் வந்து பசுவோட வயிற்றிலிருந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பசுந்தயிர், பசு வெண்ணெய், பசுநெய் அப்படிங்கிற எந்த பொருளையுமே பூஜைக்கு எடுக்கவோ உண்ணவோ கூடாது. அதே போல் அன்றைய தினம் உப்பையும் தவிர்ப்பது ரொம்ப அவசியம். சித்திரகுப்தனன் கதையை கதையையும் காலாவதி அந்த நோன்பு இருந்து அனுசரித்து பயன்பெற்ற கதையும் வீட்டில் உள்ள பெரியவர்கள் வாசிக்க, மற்றவர்கள் கேட்கணும். சைவ உணவு உட்கொண்டு விரதத்தை கடைபிடிச்சோம்னா ரொம்ப நல்லது. சித்திரகுப்தர் பூரணமான அருள் நமக்கு கிடைக்கும், உடல் நலமும் நமக்கு கிடைக்கும், செல்வ செழிப்பும் நிறைந்த புகழ்மிக்க வாழ்க்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையோட விளக்கம். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த அந்த கதை கேட்டதற்கு மிக்க நன்றிங்க. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.